வணக்கம் Tamil chola YouTube நேயர்களுக்கு உங்கள் அறிவழகன் சோழனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம எதை பற்றி ஒரு டாபிக் பேச போறோம்னா, இப்போ நம்ம திரைப்படத்துறையில் இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்கு. இந்த இருபத்தி நாலு சங்கங்கள் தொழிலாளர் சங்கங்கள் சேர்ந்தது தான் தலைமை கூட்டமைப்பு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம். இது வந்து அகில இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பெப்சி படைப்பாளி பிரச்சனைகள் வந்து எவ்வளவு பூகம்பங்கள் ஆச்சு, அப்ப நடந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற நைன்டி கிட்ஸ்லாம் தெரியும். பெப்சி விஜயன் சாருக்கு வந்து மரியாதை கொடுக்காம பாலுமகேந்திரா நடந்ததுனால, ஒரு உட்காரத சேர் போடாதனால, அதை இன்னும் சொல்ல போனா படையப்பா படத்துல வந்து நீலாம்பரிங்கிற ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் வந்து ரஜினி சாருக்கு வந்து சேர் போட மாட்டாங்க. அவர் ஹீரோயிசம் என்ன பண்ணாரு, ஊஞ்சலை இழுத்து விட்டு அதுல ஏறி உட்காருவார். அது சினிமா. ஆனா நிஜ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு தொழிலாளர் சம்மேளனத்தோட தலைவர் பெப்சி விஜயன் வரும் பொழுது அங்கிருந்த சேர் மாதிரி எடுத்துட்டு பாலுமகேந்திரா டைரக்டர் நம்மளால தான் அவர் எடுத்துட்டு என்ன பண்ணாரு, அவருக்கு உட்காரதுக்கு இல்லாம நிக்க வச்சே பேசினார். அவர் ரொம்ப ரொம்ப கடுப்பாயிட்டார். அவரே ப்ராடக்ட் போட்டு ஒரு சேர் போட்டு உட்காந்து பேசிட்டு உடனே அவர் சரியா பேச்சுவார்த்தை பேசாதனால, ஒரு தொழிலாளர் சம்மேளன தலைவரை மரியாதை இல்லாம பேசுனதுனால அந்த கோபத்துல ஏற்கனவே மாஸ்டர் ரொம்ப கோபமானார். போனாரு, பாலுமகேந்திராவுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாரு. அதன் மூலமா பெப்சி படைப்பாளிங்கிற பெரிய தகராறாகி பெரிய சங்கங்கள் தொடங்கி அது ஒரு பெரிய வரலாறாச்சு. அதன் பிறகு அது ஒன்றிணைவதற்கு நம்முடைய தலைவர்கள் வந்து அதாவது Balachander sir, Vikraman sir, K S Ravikumar sir, Bharathi Raja எல்லாருமே போராடி அதுக்கப்புறம் அந்த சங்கங்களை ஒன்றிணைறதுக்கு அவ்வளோ ஆச்சு. அதுலயும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் வச்சிருக்கோமே, அன்னைக்கு தென்னிந்திய திரைப்பட இயக்குநர் சங்கம் அந்த பேர் சிப்டாங்கிற பேர் இருந்தது. அந்த சங்கத்தை வந்து பெப்சிலிருந்து ஒதுக்கிலாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர் தலைவராக இருக்கும் பொழுது அதை ஒன்றிணைச்சு ஒற்றுமையாக இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் இயங்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், தயாரிப்பாளர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும், அதை சமாதானம் ஆகிட்டு இருப்பாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டத்திலேயே டெக்னீஷியன் வந்து தயாரிப்பாளர் சேர்ந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நடந்தது, அது வரலாறு வேறு. அதே போலவே இப்போ நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளர் திரைப்படத்துறைக்கு வரணும்னாக்க அவங்களா வராங்களா இல்லையோ, ஆனா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் கதையை சொல்லி ஓகே பண்ணி ஒரு தயாரிப்பாளர் பிடிச்சி கொண்டு வந்து படம் பண்ணதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு இருக்காங்க. அதுல எடுத்த படங்கள் ஓட மாட்டேங்குது. இந்த பவுண்டட் ஸ்கிரிப்ட்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா, அவன் தாங்க முதல் எதிரி சினிமாவுக்கு. ஏன்னா ஒருத்தன் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு இப்படி பேடை பிடிச்சிக்கிட்டு சீன் எழுதிட முடியும். எழுதி ஒரு அறுபது சீன் புல்லப் பண்ணி கொண்டு பவுண்டர் கொடுத்தா ஆகா புல் கதை ரெடி ஆச்சு, நமக்கு டிஸ்கஷன் செலவு மிச்சம், அசிஸ்டன்ட் டைரக்டர் ரைட்டர்ஸ் கொடுக்குற சம்பளம் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பவுண்டரி ஸ்கிரிப்ட் ஷூட்டிங் போகிறாங்க. ஷூட்டிங் போனால் என்ன ஆகுது? முப்பது நாளில் சுற்றி எடுக்கிறாங்க, மூணு நாளில் மூணு ஷோவில் தேட்டர் விட்டு போயிடுது. கதை விவாதங்கிறதே இன்னைக்கு மக்கள் விட்டுட்டாங்க. ஆனால் விவரம் இல்லாமலா ஏவிஎம்ல கதையிலாக இருந்தது, விவரம் இல்லாமலா சத்யா மூவிஸ்ல கதையிலாக இருந்தது, விவரம் இல்லாம டைரக்டர் பி வாசு சார் அவ்வளோ பெரிய டெக்னீஷியன் வச்சுட்டு அவர் வந்து கதை விவாதம் பண்ணாரு. அவருக்கே க கதை வந்து பல பேருக்கு பண்ணுவார். ஆனால் அவரே வந்து பல வந்து கதாசிரியர்களை வச்சு அவங்களுக்கு வளைவு கொடுத்த மாதிரி இருக்கும், சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு கதையை வச்சு விவாதம் பண்ணி கதாசிரியர்களை மதிச்சார். அதே போலவே கே எஸ் ரவிக்குமார் சார், அதே போல பாரதிராஜா சார் எத்தனை கதைகளை வந்து வெளியில வாங்கி அவர் பண்ணியிருக்கிறார், சாதிச்சிருக்கிறார். பாலச்சந்தர் சார் எத்தனையோ கதைகளை வந்து வெளியிலிருந்து பண்ணியிருக்காரு. நம்முடைய பசி துரை அவர் நாவல் எடுத்து பண்ணியிருக்காரு. மகேந்திரா சார் எத்தனை கதைகளை வெளியில வாங்கி பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் பவுண்டரிஸ் எழுத தெரியா? எத்தனையோ பாடல் கதைவசனம் பண்ணவர் தான் மகேந்திரா சார். அவர் வந்து அடுத்தவங்க கதையை வாங்கி பண்ணலையா? இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் வந்து படம் தோல்வியடைறதுக்கு காரணம் மூலக்காரணம் என்ன அப்படிங்கிற பார்க்காம கதாநாயகர்கள் நம்பி அவங்க பின்னாடியே போயிட்டு போயிட்டு அது வந்து டைரக்டர் மேல தப்புன்னு சொல்றதும் தொழிலாளர் மேல தப்புங்கிறதும் அவங்க வந்து அதிக சம்பளம் வாங்குறாங்கிறதும். ஏங்க அன்னைக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சோறுன்னு படம் எடுத்தார் ராமநாதன் சார். இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் படம் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாதுல்ல. இன்னைக்கு அஞ்சு கோடி பத்து கோடி ஆகுது இல்ல. அது எதனால ஆகுது? தொழிலாளர் சம்பளம் மட்டும் ஏறல, லொக்கேஷன் சார்ஜ்ல இருந்து படப்பிடிப்புல இருந்து எல்லா செலவும் அதிகமாக இருக்குது. அப்ப அதை கதாநாயகர்களுக்கு கொடுக்குற சம்பளம் தான் அதிகம். ஆனா இன்னமும் வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா வாங்கிட்டு கமெடி ஆர்டிஸ்ட் தங்களுடைய லட்சிய கனவோட இருக்கிற எத்தனை நடிகர்கள் வந்து வாய்ப்பு கிடைக்காம சார் சம்பளம் இல்லாட்டி போல வாய்ப்பு கொடுங்க அலைகிற நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துறீங்களா? இல்லையே. எத்தனையோ பேர் வந்து நான் ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை நடிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் அஞ்சாயிரத்தி பத்தாயிரம் தெரியுங்களா? இல்லையே. மார்க்கெட்ல இருக்கிற நடிகர்கள் தான் சம்பளம். ஸோ மார்க்கெட்ல இருக்கிற நடிகர்கள் என்ன சொல்றாங்க? சார் காற்று உள்ள போதே தூற்றிக்கணும். எத்தனை நாளைக்கு சினிமாவில் நாங்கள் வந்து கதாநாயகனா வில்லனா காமெடியனா துணை நடிகர்கள் இருப்போம்னு தெரியாது. கொஞ்சம் எங்களுக்கு பேர் இருக்க முடியாது தான் நாங்கள் நாலு காசு சம்பாதிச்ச முடியும். அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்துருக்கிற எத்தனை ஹீரோக்கள் முன்னாடி நடிச்சிருக்காங்களாம் போய் நம்ம கூட்டு படம் கொடுத்துருக்கோம் இல்லையே. ஸோ மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க டிமாண்ட் பண்றாங்க. அவர் அதிகமாக கேட்குறாரு, அந்த கதாநாயகன் விட்டு கம்மியாக சம்பளம் வாங்குற அந்த கதாநாயகன் வச்சு படம் எடுங்க. அதே மாதிரி வந்து அஞ்சு கோடி பத்து கோடி இருபது கோடி வாங்குற டைரக்டர் இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு எத்தனையோ புது டைரக்டர் வந்து நல்ல கதைகளோட இருக்கிறாங்க. நீங்க ஒரு லப்பர் பந்து படம் வந்து இப்பதானே சொல்றீங்க, அந்த லப்பர் பந்து டைரக்டர் அதுக்கு முன்னாடி யாரும் படம் கொடுத்தீங்களா? இல்லையே. இதே நீங்க வந்து தயாரிப்பாளர்ல இருந்து இதே விநியோகஸ்தர்ல இருந்து தேட்டர்ல இருந்து யாருமே இல்லை வெற்றி யாரும் கணிக்கிறது இல்லை. இப்ப அவங்களே பாத்தீங்கன்னா அப்படி பார்த்தா பதினாறு படத்தை உடனே வாங்கலையே. சேது படத்தை எத்தனை ஷோ ஓடிச்சு? பெரிய ஷோல அவ்வளவு ஷோ ஓடிச்சு, வாங்கினீங்களா? இல்லையே. ஒரு ரகத்தை உடனே வாங்கினீங்களா? இல்லையே. அவ்வளவு ஏங்க உள்ளத்தளித்த படத்தை வந்து ரிலீஸ் ஆன அன்னைக்கு நைட்டை வந்து ஆம்பூர்ல இருந்து பெட்டி கொண்டு வந்து ஓடான்னு கொண்டு எங்க ஆபீஸ் வச்சுட்டு போனாங்க. இந்த வரலாறுலாம் இருக்கு. அதனால வெற்றி தோல்விங்கிறது அது மதில் மேல் பூனை, இது எல்லாருமே சொல்றீங்க. ஆனா அந்த நல்ல கதையை கெட்ட கதை இது எடுத்தா ஓடுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளருக்கு அது ஒரு சட்டிப்பானை வாங்கணும், தட்டி பார்த்து வரும். ஒரு டைரக்டர் நீங்க தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த படம் அந்த கதை நல்லா இருக்கா, இது அந்த கதையை வச்சு ஒரு நல்ல விசுவல் பண்ணுவார் விசுவல் பண்ணுவாரா அப்படிங்கிற யாராவது பாக்குறீங்களா? இல்லையே. அவன் ரெக்கமெண்ட் பண்ணா இவன் ரெக்கமெண்ட் பண்ணா பவுண்டர் கொடுத்துட்டான்னு உடனே ஆரம்பிக்கிறீங்க. அந்த படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சுனாக்க அது எல்லாம் எங்கடா கை வைக்கிறீங்கன்னா அசிஸ்டன்ட் பேட்டாவை கட் பண்றது, தொழிலாளி சம்பளத்தை கட் பண்ணிட்டு இது. இதை இப்ப என்ன பண்ணிருக்கிறீங்க? பெப்சி கூட உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா கூட்டு வச்சு பேசி முதலாளிகளும் தொழிலாளர் தொழிற்சங்க தலைவரும் கூட்டு பேசி அதை சமாதானப்படுத்த பார்க்கணும். அதை விட்டுட்டு சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. தயாரிப்பாளர் வேலை தொழிலாளர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்காக ஊர்ல இருந்து படம் எடுக்க வந்தீங்க இல்லையே. தயாரிப்பாளர்கள் தங்களை பாதுகாக்கணும். எத்தனையோ தயாரிப்பாளர் படம் எடுத்து நாசமாகி கிடக்குறாங்க, வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. எடுத்த படத்தை வந்து சரியா ரிலீஸ் பண்ண முடியல, டயத்துக்கு ரிலீஸ் பண்ண முடியல, தேட்டரில் யார் யாரும் லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு நம்ம எந்த வகையில உதவி பண்றது, அதுல கவனம் செலுத்துங்க. தயாரிப்பாளர் ரெண்டு மூணு பிரிவா பிரிஞ்சு இருக்கிறீங்க. அப்படி இல்லாம நீங்களே ஒற்றுமையாகுங்க. உலக தொழிலாளர்கள் ஒன்று கூடுங்கன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட்ல அஞ்சாறு பிரிஞ்சு கிடக்கிற மாதிரி தயாரிப்பாளர்கள் ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் ஒற்றுமை எல்லாம் பிரிஞ்சு இருந்துட்டு இப்ப ஒரு சங்கத்தை நோட்டீஸ் கொடுக்குறீங்க, பெப்சிக்கு எதிராக இல்லை, ஆனா நாங்க ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறோங்கிறீங்க. ஏங்க, சங்கம் ஆரம்பிக்கிறதா தயாரிப்பாளர் வேலை? அது தொழிற்சங்க தலைவரோட வேலை. அவங்க வந்து இந்த சங்கம் பிடிக்கல இன்னொரு சங்கத்தை ஆரம்பிச்சுப்பாங்க. அப்ப தயாரிப்பாளரோட வேலை வந்து தயாரிப்பாளர் ஒற்றுமை எடுத்து நல்ல படம் எடுக்கணும், நல்ல கதைகள் கேட்கணும், அதுல கவனம் செலுத்தணும். அதை விட்டுட்டு தொழிலாளர்கள் சம்பளத்தை எப்படி குறைக்கலாம், அதுக்கு டம்மியான ஆட்களை எப்படி உருவாக்குறது, நாமளே ஒரு சங்கத்தை அப்படியே உருவாக்கும் பொழுது அதுக்கு ஒரு தொழிற்சங்க தலைவர், ஒரு தொழிற்சங்க செயலாளர், ஒரு தொழிற்சங்க பொருளாளர் அவங்க அதை நியமிச்சு அவங்க தலைமை இவங்க தான் நம்ம ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பின்புலத்தை இயக்கிறத கூட அதை என்ன சொல்லுவாங்க, தொழிலாளர்கள் கருங்காலி சங்கமாக. எல்லா தொழிற்சாலைகளையும் எல்லா கம்பெனிகளையும் அந்த மாதிரி நடக்கிறது உண்டு. முதலாளிகளுக்கு கைவிட்டு வாங்கிட்டு அந்த மாதிரி தொழிலாளிகள் சில பேர் வந்து போய் பச்சை வந்திலாம் அந்த மாதிரி கருங்காலி சங்கம் ஆரம்பிப்பாங்க. அது பேர் கருங்காலி சங்கம். இப்போ திரைப்படத்துறைக்கு நல்ல படங்கள் எடுத்து மாபெரும் வெற்றி அடைவது முக்கியமா, தயாரிப்பாளருக்கு கடமை தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சுட்டு அதை போய் நடத்திட்டு வேலையா? அது என்ன அவ்வளவு சாதாரண வேலையா? ஆனா இருபத்தஞ்சு பேர் இருந்தா ஒரு சங்கத்தை தொடங்கலாங்கிறது விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா சங்கம் தொடங்க நம்ம வேலை, படம் தொடங்குங்கய்யா, நிறைய படங்கள் தொடங்குங்க. அந்த நிறைய படத்துல வந்து வெற்றி வரட்டும், அந்த வெற்றி மூலமா ரசிகர்கள் மகிழட்டும், உங்களுக்கு பணம் குவிட்டும், நீங்க முதலாளிவார்கள். கேஆர்ஜி மாதிரி தில்லா இருங்க. கேஆர்ஜி காலத்துல பாரதிராஜா முதலாளின்னு சொன்னார். எப்படி சொன்னார்? அந்த ஆளு மையம் அனைவரையும் அனுசரிச்சு போற நீதி நேர்மை நியாயம் இருக்கணும். அதுக்கு கவனம் செலுத்துங்க. நீங்க படம் எடுங்க, நாங்க கதைகள் சொல்றோம். என்ன மாதிரி என் போன்றவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, அவங்கள கதை சொல்லுவாங்க. அந்த கதையை நல்ல கதையில தேர்ந்தெடுங்க. பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொண்டு வாங்கிறதை விட்டுட்டு நீங்களே நல்ல கதை திறமை உள்ள நாலஞ்சு பேர் கூட வச்சுட்டு கதையை ஒண்ணுக்கு பத்து கதை கேளுங்க, நூறு கதை கூட கேளுங்க. அதுல வெற்றி பெற கூடிய கதையை உங்க பட்ஜெட் சொல்லுங்க. இந்த ஹீரோ வச்சு பண்ணா இவ்வளவுதான் பிசினஸ், இதுக்குள்ளதான் நான் பண்ணணும்னு பண்ணுங்க. நீங்க போய் கதாநாயகனை டேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? போய் கதாநாயகனை வந்து போய் அங்க பார்த்து இங்க பார்த்து ஒரு கதையை சொல்லி அண்ணன் வராரு, அண்ணன் நடக்கிறாரு, அண்ணன் ஹைஸ்கூல்ல வராரு, நைன்டி சிக்ஸ்ல வராரு அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்து அதை வந்து படமா எடுக்கணும். என்ன ஆகும்? கதைங்கிறது காணா போய் கதாநாயகனை போஸ்ட் பண்றதாவே வரும். அண்ணன் என்ன பண்ற அந்த சீன்ல அப்படின்னு கேட்பார். அதுக்கு ஃபுல்ஃபில் பண்ணா அந்த டைரக்டர் பண்ணாதான் அவன் டைரக்டர் ஆக முடியும். இல்லைன்னா டைரக்டர் அந்த ஹீரோ மாத்திடுவான். அப்ப என்ன ஆகுது? ஹீரோ கையில சினிமா பிடிச்சி, முதலாளி நீங்க தான் சம்பளம் கொடுக்குறீங்க, உங்க கையில அந்த சினிமா அது கதாநாயகர்கள் கையில் போயிடுது. அப்புறம் கதாநாயகர்கள் போனோம் அந்த கதாநாயகன் எவ்வளவு வாங்குறா எவ்வளவு வாங்குறான்னா வேண்டாம்.
அவங்கள வீடு தேடி வந்து வெத்தலை பாக்கு வச்சா கூப்பிட்டாங்க இல்லையே. அடுத்த கதாநாயகன் கூப்பிடுங்க. இப்போ முன்னாடி பாரதி ராஜா வந்து டி ராஜேந்தர் பல பேர் வந்து பல கதாநாயகர்களை பல பல கதாநாயகர்களை உருவாக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி உருவாக்குங்க. அந்த மாதிரி நிறைய கதாநாயகிகளும் கதாநாயகிகளும் நிறைய ஆர்டிஸ்ட் உருவாக்குனீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அதிக சம்பளம் வாங்குற நாயகன் விட்டு அடுத்த ஆள்கிட்ட போகலாம். அந்த அதிக சம்பளம் வாங்குற நாயகன் தனக்கு மார்க்கெட் இல்லைன்னா அவரே குறைச்சிக்க போறாரு. இதுவரையில எனக்கு தெரிந்து இருபது ஆண்டு காலமாக எத்தனையோ வாட்டி மீட்டிங் நடத்தி கதாநாயகர்கள் சம்பளம் குறைக்க முயற்சி பண்ணது போறாமே, அந்த பக்கம் புறவாசல உனக்கு டேட்டு தரேன் கதாநாயகன் கூப்பிட்டு அந்த ப்ரொடியூசர் அங்கே போயிடுவார். இதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அது வீண் விரயமாகும். அதனால நல்ல கதையில செலக்ட் பண்ணுங்க. அந்த கதையை கரெக்டாக விஷுவல் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் தேர்ந்தெடுங்க. அதை படம் பண்ணுங்க. நிறைய படங்கள் பண்ணுங்க. நிறைய வேலைகள் கொடுங்க. நிறைய தொழிலாளர் வேலையை கொடுங்க. அதுல சம்பளத்தை பேசுங்க. ஐயா சம்பளம் வந்து ஆயிரம் ரூபாயா, நான் ஒரு எட்நூறுவா பதறேன் தருவேன், வாங்கப்பா அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னா எத்தனை பேர் வேலை செய்ய ரெடியா இருக்கிறாங்க. சார் எங்களுக்கு யூனியன் சம்பளம் வேணும்னு எல்லாருமே அடம்பிடிக்கல. டான்சர் யூனியன் ஃபைட்டர் யூனியன் ரெண்டு தான் அப்படி சொல்லுவாங்க. மற்றவங்களாம் வந்து வேலை கொடுத்தா போதுன்னு இருக்கிறாங்க. அந்த வேலை கொடுத்தா போதுன்னு இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேர் வேலை செய்ய ரெடியா இருக்கிறாங்க. ஏங்க இப்ப எல்லா கதாசிரியருக்கும் எல்லா டைரக்டருக்கும் அஞ்சு கோடி பத்து கோடி கொடுக்குறீங்க. இன்னமும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்க வெளியில சொன்னா இன்னும் வெக்க கெடுது. ஆனால் ஓப்பனாக சொல்லணும்னா இன்னும் நூறுரூவா பேட்டாக்கும் இரநூறுவா பேட்டாக்கும் கையை சொல்லி காலை சொல்லி தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. யாரும் மார்க்கெட்டில் இருக்கிற நாலஞ்சு டைரக்டர்கள் தான் அவங்களுக்கு சம்பளமும் பேட்டாவும் கரெக்டாக வருது. அதே போல தான் இப்போ மற்ற யூனியன்ல வந்து எல்லா யூனியனுக்கும் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு லாக் ஷீட் வச்சுக்கிறாங்க. அதில் இன்னைக்கு ஒர்க்கு போக்குவரத்தை வச்சு பண்றாங்க. அதனால அவங்களுக்கு சம்பளம் கிடை கிடைக்குது, கரெக்டாக கொடுக்குறாங்க. அப்ப வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணணும் இல்லை. எத்தனையோ ப்ரொடியூசர் வந்து பேசுற சம்பளம் கரெக்டாக கொடுக்குறாங்க. அவர்களெல்லாம் இப்போ அவங்களாம் தர்ம சங்கடத்தில் இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு யூனியன் ஆரம்பிச்சு அந்த யூனியன்ல இருக்கிற தொழிலாளர்கள் மட்டும் எத்தனை நாளைக்கு இருப்பாங்க? அந்த சங்கத்தை இப்போ நாளைக்கு சாங் பண்ணாங்கன்னா அவங்களும் அது எத்தனை கேட்க போறாங்க? அது எத்தனை நாளைக்கு நீங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல இல்ல, என்னைக்கு வந்து தொழிலாளர்கள் விழிப்புணர்வு அடைவாங்கல்ல. அப்படி அடையும் பொழுது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு அவங்களே பெப்சிலிருந்து சேரலாம், ஒன்றிணைந்து திரும்ப பயணிக்கலாம். அப்ப இன்னொரு சங்கம் தொடங்கிடுவீங்களா? இது எதுக்குங்க? இது நமக்குள்ள எதுக்கு? நாமெல்லாம் கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கோம். நம்ம இருந்து கல் எரிஞ்சிட்டு இருக்க வேண்டாம். நம்ம ஒற்றுமையா இருக்கணும். இங்க பெப்சிங்கிறது தனியா இல்லாம தயாரிப்பாளர் தனியா இல்லாம கூடி பேசி ஒற்றுமையா இருந்து பெரியவர்கள் நல்ல முடிவெடுங்க. அது நல்ல தமிழ் சினிமா நல்ல படங்கள் வரட்டும், நாட்டு மக்களுக்கு நல்ல படங்கள் வரட்டும். முதலாளிகள் நீங்கள் செழித்திருந்தால் தொழிலாளிகள் நாங்களும் செழித்திருப்போம், ஒற்றுமையா இருப்போம். தமிழ் சினிமா ஓங்கி வெற்றி பெறட்டும், வாழட்டும். நன்றி. இந்த எங்களது நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.